தூத்துக்குடியில் தம்பியை அண்ணனே துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் இசைக்கு ராஜாவிடம் கேட்கலாம். இசைக்கு ராஜா, இந்த கொலை சம்பவத்தின் பின்னணி என்ன, என்ன நடந்தது, விரிவான தகவலை பதிவு செய்ய இசைக்கு ராஜா.
நிச்சயமாக சிவா, தூத்துக்குடி சின்னக்கடை தெருவை சேர்ந்தவர் பில்லா ஜெகன் என்பவர். அதாவது அவர் பேர் வந்து ஜெகன். அவர் வந்து ஆரம்ப காலத்தில் ரஜினி ரசிகர் ரசிகர் மன்றத்தில் இருந்ததாக இருந்தார். அதன் பின்னர் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தார். அதனைத் தொடர்ந்து தன்னுடைய பெயரை வந்து பில்லா ஜெகன் என்று அடைமொழியோடு வைத்துக் கொண்டிருந்தார். இவர் வந்து தூத்துக்குடியில் வந்து லாரி செட்டு, அதாவது இந்த லாரி உரி லாரி லாரியில் வந்து பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய அந்த ஏஜென்ட் நடத்தி வருகிறார். இவர்கள் வீடு வந்து தூத்துக்குடி சின்னக்கடை பகுதிங்கிற இடத்துல இருக்குது. இவர்களோடு இவருடன் பிறந்தவங்க அண்ணன் தம்பி இவங்க மொத்தம் ஐந்து ஆண்களும் ஒரு பெண் என ஆறு பேர் இவங்க குடும்பத்தில். இதில் அனைவருமே திருமணமானவங்க. கடந்த சில தினங்களாக இவங்களுக்குள்ள குடும்ப தகராறு இருக்கு. அதாவது இந்த இந்த இவரால் இவரால் சுட்டு கொலை செய்யப்பட்ட இவருடைய தம்பி, உடன் பிறந்த தம்பியான சிம்ம சிமன்சன் என்பவருக்கும் இவர் பில்லா ஜெகன் என்பவருக்கும் தொடர்ந்து கடந்த சில தினங்களாகவே சண்டை, சில மாதங்களாகவே சண்டை நடந்து கொண்டிருந்திருக்குது. இந்த சண்டையின் எதிரொலியாக ஆறு மாதங்களுக்கு முன்பாக இவர்களுக்குள் இந்த இவர் இவர தம்பியை அரிவாளால் வெட்டிய சம்பவம் நடந்தது. பின்னர் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் பேசி முடிச்சு அவங்க சமாதானப்படுத்தி வச்சிருந்தாங்க. இதன் இடையில இவருடைய மனைவி, அதாவது இவர் சிம சிமன்சனுக்கு வந்து திருமணமாகி சமீபத்தில் திருமணமாகி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் திருமணமானது. இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு இடையில மனைவியும் இவர் இவங்க வீட்டுல இருந்து பிரிஞ்சு போய் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க போயிருக்கிறாங்க. அது அது தொடர்பாகவும் இவர்களுக்குள் தகராறு இருந்திருக்கு. இது மட்டுமல்லாம சிமன்சன் வந்து தன்னுடைய அண்ணனான ஜெகனிடம் லாரி செட்டு பணியை வந்து த பிரித்து தரும்படி கேட்டிருக்காரு. அதாவது சொத்தை பிரித்து கொடுக்கறதுக்கு வந்து வற்புறுத்தி வந்திருக்கிறாரு தொடர்ந்து. இதனை அந்த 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 சொத்து தகராறு காரணமாக இவர்களுக்குள்ள வந்து தொடர்ந்து தகராறு நடந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. இந்நிலையில நேற்று இரவு அந்த அவருடைய அவங்க இவங்க குடும்பத்தினர் எல்லாம் போய் பெரிய சிமன்சனுடைய மனைவியை சரண்யா என்பவரை அவருங்க அவங்க அவங்க தாயார் வீட்டுல இருந்து அழைச்சி திரும்ப அழைச்சிட்டு வந்து வீட்டில் வந்து வீட்டில் வந்து விட்டுருக்குறாங்க. அந்த நேரத்துல மீண்டும் தகராறு வந்திருக்கு. அந்த தகராறு எதிரொலியில பில்லா ஜெகன் வந்து தன்னிடம் இருந்து துப்பாக்கியால் தம்பியை சுட்டிருக்கிறாரு. அதுல ரத்தம் பெரிய ரத்தம் பெரிய அளவுல வெளியேறி இருக்கு. அப்போதைக்கு சண்டை நடந்துகிட்டதுனால யாரும் அவரை மருத்துவமனை கொண்டு போகாம இருந்திருக்காங்க. பிறகு ரத்தம் அதிக அளவுல வெளியேறினதை கண்டு அதுக்கப்புறம் அங்கே ப அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து அவரை மீட்டு மருத்துவமனைக்கு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிர் இழந்திருக்கிறாரு. இந்த சம்பவம் கேள்விப்பட்டு போலீசார், அதாவது மாவட்ட காவல் கண் கண்காணிப்பாளர் முரளி ரம்பா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு உடனே விரைஞ்சு வந்திருக்க வந்தாங்க. ஆனால் அதற்கு முன்னால த துப்பாக்கியால் சுட்டுக் கொண்ட பில்லா ஜெகன் வந்து அந்த அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து அவரை இப்போ தேடி வருகிறார்கள். சிவா.